S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் அருமையான ஒரு முரா கிராஸ் எருமையோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த மாடுகள் எல்லாம் யாருக்கு உதவும் அப்படின்னா, பெரிய பெரிய பண்ணையாளர்களுக்கு. நான் டீ கடை வச்சுருக்கேன், எனக்கு ஒரு எருமை இருந்தால் கண்டிப்பாக என்னோடய வாழ்வாதாரத்தை உயர்த்திப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாடு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து முரா கிராஸ் எருமையோட விற்பனை பதிவு தாங்க பார்க்குறோம். இது ஒரு மூன்றாம் நீத்து எருமை அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். சரியான சைஸ் எருமைங்க, நல்ல பக்கவான பாடி வெயிட்டு, அதிக கறவை திறன் கொண்ட எருமை. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் போன ரெண்டாம் நீத்துக்கு ஒரு நாளைக்கு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை கொடுத்து தான். இந்த மூணாம் நீத்துக்கு அதை விட ஒரு லிட்டர் கூட தான் எடுத்துக்கலாம், ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை எடுத்துக்கலாங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு பத்து மாதம் சினையாக இருக்குது. இன்னும் இன்னும் ஐந்து முதல் ஏழு நாளுக்குள்ளார மாடு கண்ணியிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ அதிக கறவை திறன் கொண்ட ஒரு முரா கிராஸ் எருமைங்க, சரியான சைஸில் செம்ம பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த எருமை விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. நல்ல குவாலிட்டியில் அதிக கறவை திறனில் நிறைய நண்பர்கள் மாடு கேட்குறாங்க. அதுவும் எருமையில் நிறைய நண்பர்கள் நமக்கே கால் கே கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ நல்ல பால் வர்க்கமான எருமை வேணும் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்ல மடி அமைப்போட நல்ல பட்டி விலாசத்தோட நாலு காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான ஸ்பேஸோட நல்ல அருமையான காம்பு வளத்தோட இந்த எருமை வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தேவைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த எருமை எடுத்துக்கலாம். அவர் என்ன விலை கோட் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் எழுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இல்லை அருமையான ஒரு முரா கிராஸ் எருமைங்க, டைட்டான பாடி வெயிட்டு, சரியான சைஸ் எருமையாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து மாதம் சினையாக இருக்குது. ஐந்து முதல் ஏழு நாட்களில் கண்ணினிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதோட சினைத்தன்மை வந்து பார்த்தோம்னா மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.